எப்படி இந்த உறவு முறைக்குள் நீங்கள் வந்தீர்கள்?
ஒரு பாட்டுல வந்து கம்பெனி தேவை, எல்லாமே தேவை. அதுக்கு எனக்கு கல்யாணம் தான் பண்ணுமா? எனக்கு அப்படி ஒரு நீடு இல்லையே.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ஃப்ராங்கா சொல்றேன் சார், லவ் பண்றாங்க, மேரேஜ் பண்றாங்க, இதுக்கு இடைப்பட்ட காலத்துல they just want have some sexual relationship. அதுக்கு இவங்க வச்சுக்கிற ஒரு நேம் லிவிங் together.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்ங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவங்க எல்லாரையும் கூட்டி போய்
ஸ்ட்ரைட்டா ஒரு கேள்வி கேட்கிறேன். I'm not against you people. உங்க பொண்ணை இப்படி அலோவ் பண்ணுவீங்களா?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
திருமண வாழ்க்கை என்பது ஒரு நெருக்கடிக்குள் இருக்கிறது, வேற வழி இல்லாம தான் எல்லாரும் புருஷன் பொண்டாட்டியா இருக்கிறாங்கிறது உங்க நம்பிக்கை தான். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
யோ பணதின்னி, உன் பொறப்புக்கு இன்னைக்கு தான் என் சங்க கடிக்கிற மாதிரி ஒரு யோசனை சொல்லியிருக்க.
லிவிங் டுகெதரில் இருப்பவர்கள், அதை ஆதரிப்பவர்கள், லிவிங் டுகெதரில் இருந்தவர்கள், எதிர்காலத்தில் லிவிங் டுகெதர் தான் பெட்டர் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்.
ஐயோ, ரொம்ப டேஞ்சரான இடத்துல வந்து மாட்டிருக்க போல் இருக்கே. ஆத்தா காளியத்தா, கதவை திறந்து விடு ஆத்தா.
இது ஒரு நல்ல முன்மாதிரி அல்ல, இது தவறு அப்படின்னு பேசக்கூடியவர்கள் இன்னொரு பக்கம்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
லிவிங் டுகெதர் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அதுக்கு ஒரு ஒரு தமிழ் பதம் என்ன இருக்கும்?
உடல் தேவைக்கான புரிதல்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
உடல் தேவைக்கான புரிதலா?
நம்ம வந்து இப்ப லவ் அப்படின்ற லவ் அரேஞ்ச் இப்படி போகும்போது ஒரு குடும்பம் வந்து நார்மலா அப்படி தான் கட்டமைச்சிருக்கு.
ஆஹா,
அதனால மென்டலாக தான் ஒருத்தவங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ஃபிசிக்கலாக அவங்க நமக்கு வந்து எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காங்க, கம்ப்ளீட்டபுளாக இருக்காங்கன்றது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல.
அதுக்கு
ஸோ அந்த இடத்துல வந்து ஃபிசிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் அவசியமாக இருக்குது. நீங்கள் நம்ம இந்தியாவில் வாழ்கிறோன்றதுனால நான் ஃபிசிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்றது உங்களுக்கு அசிங்கமாக தெரியுது.
போடா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வேற ஆள்
இப்போ ஒரு பத்திரிகையிலே நாளைக்கு எழுதணும், இவர்கள் லிவிங் டுகெதர் இருக்கிறார்கள் தான் இப்போ எழுதுறாங்க இல்லையா? அப்ப அதுக்கு மாற்றாக தமிழ்ல என்ன இருக்குங்கிறதா கேட்கிறேன்.
புரிதலுக்கான முன்னுரை.
உன்னை எல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
கல்யாணத்துக்கு முன்னாடியே இரண்டு மனங்கள் ஒன்று சேர்ந்த.
ஓகே, ஒரு எஸ்ஸே எழுதுங்க. ஒரு எஸ்ஸே.
நக்கல்யா அவனுக்கு.
ஒன்னா வாழ்றது சிம்பிள். எதுக்கு
ஒன்னா வாழ்றது? ஒன்னா ஒன்றாக வாழுதல்.
அவ்வளவுதான்.
ஓகே.
டேய், என்ன இல விடாது.
நல்ல விஷயம் தான்.
சேர்ந்து வாழ்ற தொடர்பு.
சேர்ந்து வாழ தொடர்பா?
ரிலேஷன்ஷிப்.
எஸ், இதுல என்னப்பா சந்தேகம்?
நீங்க எந்திரிக்கல ஒரு நிமிஷம். ஆ, ஓகே. ஆ, லாரிக்கு நல்லா இருக்கு ஆக்சுவலா. ஆ,
டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா போடாங்க.
லிவிங் டுகெதருக்கு நீங்க என்ன தமிழ்ல பேர் வச்சிருக்கீங்கன்னு கேக்குறேன்.
கள்ளக்காதல்.
கள்ளக்காதல்.
காம திருமணம்.
காம திருமணம்.
கள்ளக்காதல்.
கள்ளக்காதல்.
காம திருமணம்.
காம திருமணம்.
திருமண ஒத்திகை.
திருமண ஒத்திகை.
முதிர்ந்த உறவு.
முதிர்ந்த உறவா?
ரெண்டு பேரும் ரொம்ப முதிர்ச்சியோட, மன முதிர்ச்சியோட இருந்தா
நல்ல விஷயம் தானே அது.
ராஸ்கல், அஞ்சு நிமிஷம் உள்ள போயிட்டு வந்த உடனே ஜாலராவை மாத்தி அடிக்கிறியா?
அதான் நல்ல விஷயமா சொல்லணும், தப்பாவும் சொல்லணும்.
ஓகே, இதுல பேப்பர் எழுதி வச்சிருக்கீங்களா?
Yes, yes.
ஏங்க சோ பண்ற நானே இவ்வளவு எழுதுனது இல்ல.
ஓ, அப்படியா விஷயம்.
ஐயோ போது அடே அப்பா, பின்பக்கம் திருப்புகவா?
கீழே படி. அட அருவி கட்ட பங்கர நாயே. பங்கர நாயா?
ரகசியமா வாழ்றவங்க.
ஆனா சொல்ல கொஞ்சம் பாதி மலையாள பட டைட்டில் மாதிரியே இருக்கு.
அதான் நம்ம சொல்ல வரோம்.
ரகசியமா வாழ்றவங்க.
பின்றீங்களே பாஸ்.
எப்படி இந்த உறவு முறைக்குள் நீங்கள் வந்தீர்கள்?
ஒரு பாட்டுல வந்து கம்பெனி தேவை, எல்லாமே தேவை. அதுக்கு எனக்கு கல்யாணம் தான் பண்ணுமா? எனக்கு அப்படி ஒரு நீடு இல்லையே.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
எனக்கு எனக்கு ஒரு கம்பெனி தேவை, எல்லா விதத்துலயும் எனக்கு தேவை.
நான் கேட்கறது, நீங்கள் ஏன் இந்த வாழ்க்கை முறையை
எனக்கு இது மோர் கம்ஃபர்டபுளா இருக்கு சார் கல்யாணத்தோட.
என்னப்பா இப்படி துப்பு கெட்ட குடும்பமா இருக்கீங்களப்பா.
சரி.
சோ ரெண்டு பேருமே வீட்டு விட்டு வெளியே வந்து செப்பரேட்டா இருந்தோம்.
ரெண்டு பேரும் செப்பரேட்டா இருந்தவங்க கல்யாணம் பண்ணிட்டு ஒண்ணா இருக்க வேண்டியதானே?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
மற்ற வாழ்க்கை முறைக்கு உங்க வாழ்க்கை முறைக்கு என்ன வித்தியாசம்?
நார்மல். அவங்க எல்லாம் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, நாங்க அது மாதிரி எதுவும் பண்ணல, அவ்வளவுதான்.
டேய், கிராமத்தானா கேன நினைப்பா உனக்கு?
ஒரு ஒரு டெய்லி ஒரு ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வீட்டில் தங்கி இருந்தாங்கன்னா அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கு. எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்குவோம்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
பாத்திரம் தேய்ப்பேன், அவங்க சமையல் பண்ணுவாங்க. அவங்க நான் துவைப்பேன், அவங்க அலசுவாங்க. அந்த மாதிரி எல்லாமே அப்படிதான்.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
ரெண்டு ரூம்மேட்ஸுக்கும் இதுக்கு என்ன டிஃபரன்ஸ்?
ரெண்டு ரூம்மேட்ஸ் மேபி வந்து இவங்களோட எல்லா ஒரு லைக் வந்து அவங்களோட ஹெல்த் பத்தின கேர் அதெல்லாம் வந்து ரெண்டு ரூம்மேட்ஸ்குள்ள இருக்குமான்னு தெரியாது.
நீ வேணா வா. வாய கழுவுப்பா, வாய கழுவு. வாயெல்லாம் சுத்தமா தான்டா இருக்கு.
நீ இருந்துக்கிறேன், நான் இருந்துக்கிறேன். அதை தாண்டி ஒரு ஒரு லவர் கிட்ட இருக்க ஃபீல் வந்து என் லவர் என் கூடவே இருக்கா. டே டு டே அந்த ஃபீல் நான் ஃபீல் பண்ணிட்டே இருக்கேன். நான் லவ் பண்ணிட்டே வாழ்றேன் சொல்ல போனா.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
சிக்ஸ் மந்த்ஸ் டேட் பண்ணேன். இப்போ வெளியில டே டு டே வந்துட்டு நான் hardly two two hours three hours meet பண்ணிட்டு இருக்கும்போது எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஸோ அதனால சேர்ந்து இருந்தோம்னா will have better understanding அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக நாங்கள் வந்துட்டு so we thought we'll move in. அதுக்கப்புறமா we started living together.
முடிவு பண்றதுன்னு எதுவும் இல்லை. ஸோ பேசிக்கலி எல்லாரு கூடயும் வாழறதுக்கு you have to know அவங்க எப்படி இருக்காங்கன்னு கூட இருந்தாதான் உங்களுக்கு தெரியும்.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
சின்ன விஷயத்துல இருந்து பாத்ரூம் ஃப்ளஷ் பண்றானான்றதுல இருந்து you know important விஷயம் வரைக்கும் உங்களுக்கு கூட இருந்தாதான் தெரியும்.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
இப்போ உங்க அம்மா அப்பாவுடைய வாழ்க்கைக்கு உங்க வாழ்க்கைக்கு என்ன வித்தியாசம்? அவங்களுடைய ஒரு கணவன் மனைவி வாழ்க்கைக்கும் உங்களுடைய லிவிங் டுகெதர் வாழ்க்கைக்குமான வித்தியாசம் என்ன?
கேள்வி கேட்கறது ஈஸி, ஒவ்வொரு கேள்விக்கும் யோசிச்சு பதில் சொல்ல முடியாது.
ஓகே, கொஞ்சம் டீப்பா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, if you look at it, I'd say எங்க அப்பாவோட வாழ்க்கை ஒரு ஃபோர்ஸ்ட் வாழ்க்கை மாதிரி இருக்கும். It's like அவங்களுக்கு வேற சாய்ஸ் இல்ல.
இவனை பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பெரட்டைய கொண்டே அடிச்சு.
I can say, okay, uh, I want to be alone tonight. I want to go out with my friends. I want to do some different things. It feels like I'm not entitled now.
கேவலமா கேவலமா தான் இருக்கு. என்ன வளர்த்துற?
இப்போ நீங்க வெளில ஃப்ரெண்டோட போறீங்க அப்படின்னு வரலன்னா வராம இருந்துக்கலாம். ஒரு ரெண்டு நாலு நாள் வராம இருந்துக்கலாம்.
ஆமா,
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
இப்போ நீங்களும் அந்த மாதிரி ஒரு வெளில போறீங்க, அப்படியே ரெண்டு நாள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு மூணு நாள் கழிச்சு வந்துக்கிறேன், அது ஒன்றும் சொல்ல பிரச்சனை கிடையாது.
பிரச்சனையே கிடையாது.
ஆ,
அதுக்கெல்லாம் ஒரு அல்சர் வேணா.
அல்சரா?
புரியல, கலாச்சாரம்.
அது பேர் கல்ச்சர்.
அது வேணா.
நீங்க சொன்னீங்க உங்க அவங்க ரெண்டு நாள் வந்து வெளியில போனா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க. அதையும் நான் லிவிங்ல இருக்கும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டு நாள் அவங்க மிஸ்ஸிங் ஆனா நான் என்ன பண்ணுவேன்?
யோ, அவளை அடிக்கும் போது அவன் தடுத்தீங்க, கொலை விழுகும்.
என்ன உசுருக்கு வந்து சொல்லிட்டேன்.
என்னன்னா சாப்பிட்டியா, தூங்குனியா, என்ன பண்றீங்க, அது மாதிரி எல்லாம் கேட்டு கேட்டு ஷேர் பண்ணும்போது எதுக்கு தனியா இருந்து கஷ்டப்படணும்?
இது மட்டுமா நடக்குது, இன்னும் என்னென்னமோ நடக்குது இந்த வீட்டுல.
நான் வந்து என் கூட வேற ஒருத்தவங்கள வச்சிருக்க வச்சுட்டு ரூம்மேட்டா வச்சுட்டு இருக்கிறதுக்கு why can't அவங்க கூட இருந்து நான் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு I feel.
ஏன்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
ஒரு ரெண்டு டூ இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படியே அடிக்கடி மீட் பண்ணுவோம், ஒன்றா இருப்போம். நாங்கள் அதுக்கு முன்னவே ஒன்றா இருப்போம். ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போதே நாங்கள் வந்து எல்லாரும் ஒன்றா தான் இருப்போம்.
என்னடா இது, அது எப்படி ரெண்டு பேரும் ஒரே பாத்ரூம்ல சங்கட்டமா இருக்காது?
வீட்டில் வந்து ஹாஸ்டல் எடுக்க சொன்னாங்க. இல்ல ஹாஸ்டல் நான் வெளியே ரூம் எடுத்து தங்கியிருக்கேன், ஹாஸ்டல் ஃபுட்டு சரியாது அப்படி இப்படின்னு ரீசன் சொல்லி வெளியே தங்கணும் சார்.
சரி.
கம்மனரே, எனக்கு கம்மனரே கோவம் வருது.
நீங்க வெளியில தங்குனீங்க, அதான் ஏன் அந்த முடிவு எடுத்தீங்கன்னு கேக்குறேன்.
அவங்க வீட்ல அதே மாதிரி சார், அதே ரீசன் தான்.
ரெண்டு பேரும் ஹாஸ்டல்லே இருந்திருக்கலாமே, ரெண்டு பேரும் ஏன் சேர்ந்து தங்கலாம்னு முடிவு எடுத்தீங்க?
அவசரம், எல்லாத்துலயும் அவசரம்.
உங்க வீட்டுல தெரியுமா இது?
வீட்ல தெரியும் சார். வீட்ல தெரியும் சார்.
உங்க அம்மா
அம்மா பின்னாடி.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
உங்க பையன் வந்து ஒரு பொண்ணோட is living together அப்படின்னு உங்களுக்கு எப்ப தெரியும்?
லாஸ்ட் இயர் சொன்னாங்க சார்.
ஆஹா, ஒரு தரங்கட்ட குடும்பம் வருது. இவளுகளை பார்த்தாலே பழைய சோறு கிடைக்காத.
அம்மா நான் ஒரு பையனை காதலிக்கிறேன், ஒரு பொண்ணை காதலிக்கிறேன் கூட ஓரளவு சீனை புரிஞ்சுக்க முடியுது. அம்மா நானும் ஒரு பொண்ணும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
அப்படி இல்லைங்க சார்.
பெரும்பாலும் அம்மா அப்பாக்கள் கல்யாணம் பண்ணி வைக்க பார்ப்பாங்க. நீங்க ஓகே, நீங்க சேர்ந்து வாழ்ந்துக்கங்கன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னு.
படிக்கிறாங்க சார்.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்து.
சும்மா ஸ்ட்ரைட்டா ஒரு கேள்வி கேட்கறேன். I'm not against you people. உங்க பொண்ணை இப்படி அலோவ் பண்ணுவீங்களா?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்க வேண்டிய.
உங்களுக்கு பொண்ணு இருக்கா?
இல்லைங்க சார்.
நீங்க உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தா அப்படி அலோவ் பண்ண மாட்டீங்க.
டேய், இப்ப நான் கொலவெறியோட போறேன். போற வேகத்துல இந்த மாமிய கொலையா பண்ணுவேன்டா.
மேரேஜ்ல பெரிய ஃப்ரீடமும் பெரிய எமோஷனல் செக்யூரிட்டியும் இருக்கு. அவங்க வந்து நிறைய தவறுகள் செய்யலாம், பார்ட்னர் ஓடி போக மாட்டாங்க.
ஓ, இதுல இந்த லாஜிக் வேறயா?
உங்க உறவு அழகா கூட இருக்கலாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அடிக்கிற முதல் சூறக்காத்துக்கு அது பிச்சுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கே தெரியுமும் கூட. பிரிவுங்கிறது ஒரு ஈஸியா ஒரு கத்தி மாதிரி முன்னாடி தொங்கிட்டே இருக்கும். எக்ஸிட் ஆப்ஷன் ரொம்ப ஈஸி.
இன்னைக்கு கனி இருக்கிற பொசிஷன் வெரி டேஞ்சரஸ் பொசிஷன். அவன் கழுத்துக்கு மேல கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு.
இது வந்து ஒரு கம்பல்ஷனா இருந்து அதனால கூட இருக்கிறது பெட்டரா, இல்ல அந்த எக்ஸிட் ஆப்ஷனை முன்னாடியே வச்சுட்டு கூட இருக்கோமே அது பெட்டரா?
ஊர்ல இருக்க கடைசில பல்ல ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுரா வாங்குறீங்கடா?
திருமண வாழ்க்கை என்பது ஒரு நெருக்கடிக்குள் இருக்கிறது, வேற வழி இல்லாம தான் எல்லாரும் புருஷன் பொண்டாட்டியா இருக்கிறாங்கிறது உங்க நம்பிக்கை தான். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
யோ பொணதின்னி, உன் பொறப்புக்கு இன்னைக்கு தான் என் சங்க கடிக்கிற மாதிரி ஒரு யோசனை சொல்லியிருக்க.
சார், இந்த திருமணங்கிறது சாகும் வரைக்கான உறவுன்னு அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இது வந்து நீங்க சந்தோஷமா இருக்கும் வரைக்கான உறவு.
இதை விட டைரக்டா உலகத்திலே யாராலையும் சொல்ல முடியாதுடா.
இல்ல வந்து நீங்க சந்தோஷமா இல்லைன்னா வேற டிசிஷன்ஸ் அதுல எடுக்கப்படும்.
அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். மனுஷனா இருந்தா ஒருத்தரை ஒருத்தர் அரவணைச்சு போகணும்.
சார், மேரேஜ் வந்து ரிலேஷன்ஷிப்ன்றது it's not like a roommate. அவங்க வந்து மேரேஜுக்கு அப்புறம் வாழ்ற ஒரு லைஃப்பை பத்தி அவங்க இது வரைக்கும் அவங்க யோசிக்கவே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
ரொம்ப புகழ்.
Fact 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 fact.
நீ அதுவும் இதுவும் ஒண்ணுதான் அப்படின்னா அப்புறம் எதுக்கு இது? உங்களுடைய லிவ் இன் ரிலேஷன்ஷிப்புக்கும் மேரேஜுக்கும் எந்த பெரிய டிஃபரன்ஸும் இல்லை. ஒரே ஒரு டிஃபரன்ஸ், உங்களுக்கு கல்யாணம்னு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், எனக்கு அந்த கல்யாண ஃபங்க்ஷன் நடக்காது. இவ்வளவுதான் வித்தியாசமா?
இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
இப்போ யாராருக்கா குழந்தை இருக்கு? யாருக்கு இல்லைன்னு தெரியும் எனக்கு.
சொந்த காசுல துணியை வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
ஏன் இல்லை?
அதுக்கு ஒரு ஸ்பேஸ்க்கு உண்டாகும். நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கோன்றதை பார்த்துட்டு தான் குழந்தைக்கு முடிவு பண்ண முடியும்.
என்ன என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
நாங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒண்ணா இருப்போன்றது எங்களுக்குள்ள தீர்க்கமானாதான் நாங்க வந்து ஒரு குழந்தைய பத்தி முடிவு எடுக்க முடியும். ஓகேங்களா?
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ண.
அந்த குழந்தை வந்து உமனோட வயித்துல தான் அது- அது வளரும் எப்பவுமே. So men are not biologically inclined toward the baby.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
They can always run away. So the marriage was a binding contract to keep the men with the women.
Mm.
That's how the system of marriage came about.
அப்புலு, இந்த அளவுக்கு நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
ரிலேஷன்ஷிப்னால ஒரு குழந்தை உருவாகி அந்த குழந்தைய நீங்க வந்து வளர்ப்பீங்களா இல்லன்னா அபார்ட் பண்ணுவீங்களா?
என்னம்மா நீ வெத்தலை பாக்க போற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
And abortion is அவங்கவங்க முடிவு. It's it's up to each individual.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஃப்ராங்கா சொல்றேன் சார், லவ் பண்றாங்க, மேரேஜ் பண்றாங்க, இதுக்கு இடைப்பட்ட காலத்துல they just want have some sexual relationship. அதுக்கு இவங்க வச்சுக்கிற ஒரு நேம் லிவிங்
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய்
இது ஒரு மோசமான குற்றச்சாட்டு உங்கள் மீது. நீங்க ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு தேவைப்படுது, அதுக்காக நீங்க அதை வச்சுக்கிறீங்கிறாங்க, அவ்வளவுதான்.
ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி வாரம் போறவங்க எல்லாம் ஜெயிங்க.
இது மாதிரி என்னோட ரிலேட்டிவ் யாரும் இருந்தானா அவனை அடிச்சிருவேன். ஃபர்ஸ்ட் வந்து அடிப்போம். அடிச்சு இது மாதிரிலாம் பண்றது சமூக விரோதம்.
ஏதோ தோலுக்கு மேல வந்துட்டானே கையை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன், வேற வழி இல்ல, கையை வச்சுதான் ஆகணும் போல இருக்குது.
இது வந்து நியாயம்னு சொல்லி இவங்க பேச வராங்க. இது வந்து முக்கியமா தப்பு.
ஓகே, ஃபர்ஸ்ட் நான் அடிச்சுட்டு நான் சொல்லுவேன் சொல்லுங்க, நீங்களே ஓகேன்னு சொல்றீங்களான்னு சொல்லுங்க.
படிச்ச குடும்பமாக்கிய வளர்த்த விதம் அப்படி. இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஓகே, அவருக்கு ஓகே. ஓகே, மூணு பேர் இருக்காங்க. Okay, great, very very good ideology, keep it up.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.